Welcome to Parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான கிரீமியான கேரட் அல்வா recipe தான். இது வந்து நம்ம கை வலிக்க போட்டு நம்ம பாத்திரத்தில் போட்டு கிண்டணும்னு அவசியமே கிடையாது. குக்கர் இருந்துச்சுன்னா போதும், சட்டுன்னு சீக்கிரம் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த க்ரீமியான கேரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு அரை கிலோ கேரட்டு, நல்லா ஃப்ரெஷ்ஷான கேரட்டாக வாங்கிக்கோங்க. நல்லா ரெட் கலராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு சுத்தப்படுத்திட்டு நல்லா அந்த தோலை மட்டும் லேசாக சீச்சி எடுத்துக்கோங்க. சும்மா லேசாக எடுத்தால் போதும். லேசாக தோலை சீச்சிட்டு அதை நல்லா துருவி வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா ரெட் கலராக இருந்தால் தான் உங்களுக்கு, ஆரஞ்சு கலராக இருந்தால் தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த அல்வா வந்து நல்லா இருக்கும். உங்களுக்கு கலர் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எல்லா கேரட்டையும் நல்லா இதே போல் துருவி வச்சுக்கோங்க. நல்லா இதே போல் எல்லா கேரட்டையும் துருவி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, இதே போல் தான். பார்க்க உங்களுக்கு நிறையா தெரியுது, ஆனால் இவ்வளோ வராது உங்களுக்கு. வதக்கினோம்னா கம்மியாக போயிடும். அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டு மூணு ஏலக்காயை லேசாக தட்டி மட்டும் போட்டுக்கோங்க. லேசாக தட்டி போட்டால் போதும், நுணுக்கி போட தேவையில்லை, தட்டி மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை நல்லா அந்த ஏலக்காய் வாசனை நெய்யில் இறங்கின உடனே இந்த நம்ம நறு வந்து இப்போ க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கேரட்டு, அதை நம்ம அதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அந்த கேரட்டோட அந்த ராஸ்மெல் எல்லாம் போகணும். அதுக்காக தான் அந்த நெய்யிலே நல்லா வதங்கி கொடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். நல்லா வதக்கிடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு முந்நூறு எம்எல் காய்ச்சின பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு நல்லா வதக்கிடுங்க. அந்த நெய் வாசனையிலே வதங்கும்போது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, போடும்போது உங்களுக்கு நிறையா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா சுருங்கின உடனே கம்மியாக வந்துருச்சு பாருங்கள். இன்னும் உங்களுக்கு வெந்து கொடுத்துச்சுன்னா இன்னும் கம்மியாகும் உங்களுக்கு.
ஒரு முந்நூறு எம்எல் பால் எடுத்துக்கோங்க. இது நான் காய்ச்சி ஏற்கனவே வச்சுருக்கேன். அந்த பால் தான் ஆற வச்ச பால். ஒரு முந்நூறு எம்எல் பால் அதில் ஊற்றிக்கோங்க. நான் பாத்திரத்தில் வச்சுருக்கிறது அளவு வந்து அரை லிட்ரு, இதில் காமிக்கிறது முந்நூறு எம்எல் ஊற்றிருக்கேன். இதை குக்கரில் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மூணு விசில் வச்சு எடுத்த உடனே நல்லா வெந்துடும் உங்களுக்கு. கேரட் நல்லா மசிஞ்சு வெந்துடும். இன்னும் கொஞ்சம் பால் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா திரும்பவும் அடுப்பு ஆன் பண்ணி கொஞ்சம் நல்லா வத்த விடுங்க. நல்லா அந்த பால்லேயே நல்லா வெந்து கொடுக்கட்டும். பாலில் தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றாமல் வச்சா தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த பால் வாசனையில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, க்ரீமியாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா இருக்காது, சலசலன்னு தெரியும் உங்களுக்கு. தண்ணி கா தண்ணி ஊற்றாத பாலாகவே வச்சுக்கோங்க. நல்லா வேகட்டும். கொஞ்சம் நல்லா அந்த பால் நல்லா வற்றின உடனே உங்களுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு ஜீனி போட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு பால்லேயும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். இது போக உங்களுக்கு கேரட்லேயும் இயற்கையாகவே வந்து உங்களுக்கு இனிப்பு சுவை ஜாஸ்தி. நல்லா ஜீனி போட்டோன்னே இலக்கம் கொடுத்துருச்சு பார்த்திங்களா, நல்லா கரையட்டும். கரைஞ்ச உடனே அதுக்கப்புறம் இது வந்து பாதாமும் முந்திரி பருப்பும் கொஞ்சோண்டு பொடிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டு. உங்ககிட்ட வேறு ஏதாவது நட்ஸுகள் இருந்தால் கூட நீங்கள் அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். வறுத்து போடணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். இது வாயில் கடிப்படும்போது நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு பத்து ரூபா பால் பால் பவுடர் வாங்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். அதை நீங்கள் அப்படியே கொட்டிடுங்க. அதில் எவ்வளோ பவுடர் இருக்கோ அப்படியே நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படியே போட்டுக்கோங்க, சேர்த்துக்கோங்க. இதுக்கு நம்ம தனியாக வந்து பால் பவுடர் பாக்கெட் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நல்லா பத்து ரூபா பால் பவுடரே கிடைக்கிது, அதுவே நீங்கள் போட்டுக்கலாம். இது உங்கள்கிட்ட கண்டென்ஸ்டு மில்க் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க்கு போடும்போது உங்களுக்கு ஜீனியினுடைய அளவு குறைக்கணும். இது நான் வெறும் பால் பவுடர் மட்டும்தான் போட்டிருக்கறதுனால கால் கிலோ ஜீனி போட்டிருக்கேன். இது அளவான இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு கூடுதலாக வேணும்னு இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு நெய் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா எவ்வளோ க்ரீமியாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இதுக்கு மேலே நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபி மாதிரி போயிடும். இதுதான் அளவாக இருக்கும். நல்லா ஆற ஆற நம்ம எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு. அந்த கேரட்டோட வாசனையே இருக்காது, நெய்யினுடைய வாசனையும் பால் வாசனையும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அல்வா. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. க்ரீமியான கேரட் அல்வா தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.